Hello, welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து நல்ல ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்னன்னா நண்டு வச்சு தான் பண்ண போகிறேன். நண்டு பெரட்டு, நண்டு ரோஸ்ட்னு சொல்லலாம். சாதாரணமாக இந்த நண்டு சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி பண்ணால் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டாக நீங்கள் ஒரு வாட்டியாவது பண்ணி பாருங்க. இப்போ வந்து நான் இந்த நண்டு பெரட்டுக்கு நான் வந்து சேர்த்தது வந்து நல்ல காரமாக இருக்கும். நண்டு வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் வந்து அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன், காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்க்குறேன். அதை வந்து ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் ஆக்கிக்கோங்க. அதே மாதிரி 2 பச்சை மிளகு பதிலாக ஒரு பச்சை மிளகு சேர்த்தாலும் போதும். ஓகே, காரம் வந்து உங்கள் டேஸ்ட் தக்கபடி சேர்த்துக்கோங்க. இது நல்ல காரமாக இருக்குது, ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணணும், அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ஒரு வாட்டியாவது பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. இது எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம். அப்போ அதுக்காக நான் 1/2 கிலோ நண்டு எடுத்திருக்கிறேன். இதை க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணியிருக்கிறேன். நான் உங்களுக்கு ஒன்று க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஏன்னா பிகினர்ஸுக்கு தெரியாதவங்களுக்காக இந்த பார்ட்டெல்லாம் நம்ம வந்து எடுத்து த்ரோ பண்ணிட வேண்டியதுதான். அதெல்லாம் நான் எடுத்து சேர்க்கறதில்ல. பார்த்தீங்களா, இந்த மாதிரி பார்ட்டெல்லாம் வேண்டாம், போட்டுருங்க. இது வந்து க்ளீன் பண்ண தெரியாமே நிறைய பேர் வாங்காமல் இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துடலாம். இந்த சைடும் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து அது எல்லாமே எடுத்து சேர்த்துட வேண்டியதுதான். இந்த பார்ட்டை வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். இது வந்து தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு வாட்டி நம்ம செய்துட்டோன்னா அப்புறம் தெரிஞ்சிடும். அது நீ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஓகே, இது வந்து நல்ல நண்டு. இது பாருங்கள், இந்த மாதிரி வரும் நம்ம திறக்கும் போது. அந்த பார்ட்டை அப்படியே நம்ம த்ரோ பண்ணிடணும், அது தேவையில்லை. இது நடுவில் இருக்கக்கூடிய இந்த பிளாக் கலர் இருக்கக்கூடிய அந்த அழுக்கையும் நம்ம க்ளீன் பண்ணிடணும். பாருங்கள், க்ளீன் பண்ணப்போ இப்படி கிடைக்குது. இது வந்து ரெண்டாக கட் பண்ணி அப்படியே நம்மளுக்கு சேர்க்கலாம். கத்திலையும் கட் பண்ணலாம், கை வச்சும் உடச்செடுக்கலாம். இதை வந்து இப்படியும் சேர்க்கலாம். நான் வந்து முழுசாக சேர்த்துருக்கிறேன். பாருங்கள், நான் இந்த மாதிரி போட்டிருக்கிறேன். இப்போ அதில் வந்து இந்த பார்ட்டையும் நம்ம எடுத்து த்ரோ பண்ணிட வேண்டியதுதான். இந்த பாருங்க, அந்த அழுக்காக இருக்குல்ல அந்த ரெட் கலரில், அதெல்லாம் கை வச்சு எடுத்து போட்டுறணும். பாருங்கள், நான் இந்த மாதிரி நல்லா நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்காக 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக சாப்பிடாதவங்கன்னா நீங்கள் ஒரு பச்சை மிளகா எடுத்துக்கோங்க.
இப்போ நான் பண்ணுறது வந்து நல்லா காரமாக இருக்கும். எங்களுக்கு இந்த மாதிரி உள்ளதெல்லாம் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் இந்த ரெண்டையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இது வந்து 3 பெரிய பல் பூண்டானால 3 சேர்த்துருக்குறேன். சின்னதுன்னா ஒரு 5 சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் 2, அப்புறம் வந்து இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு. நான் 1/2 கிலோ நண்டு தான் எடுத்துருக்கிறேன். அந்த 1/2 கிலோ நண்டுக்குள்ள மசாலாலாம் தான் சொல்கிறேன். 1/4 டீஸ்பூன் பெப்பர், மிளகு, இந்த அளவுக்கு ஒரு பீஸ் இஞ்சி, அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் தண்ணி விட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன் இந்த மசாலாலாம். இந்த 5 சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் க்ரஷ் பண்ணி எடுக்கணும். அதையும் நான் இந்த மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்தால் போதும். அதையும் அதுக்காக நான் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சட்டி தான் வச்சுருக்கிறேன். அது சூடாகட்டும். யாவது பேன் வேணாலும் உங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நிறைய தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலும் பரவாயில்ல. நான் இப்போ 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அப்புறமா நம்ம 1 டேபிள் ஸ்பூன் வேணால் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நாம் இப்போ அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த சின்ன வெங்காயம் நம்ம வச்சுருக்கோமே க்ரஷ் பண்ணி, அதை சேர்த்துருக்குறேன். அதை வந்து கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். அப்புறம் வந்து நம்ம மசாலாலாம் அரைச்சி வச்சோமே அதையும் சேர்த்துட்றேன். எல்லாத்தோடையும் பச்சை வாசம் நல்லா போகணும். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சாரி பச்சை மிளகா இல்லை, மிளகு, பெப்பர் எல்லாம் நல்ல வாசமாக இருக்குது. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். பாருங்கள், பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து இந்த பச்சை மிளகா சேர்த்துட்றேன். இப்போ கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துடலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சே பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கட்டும். இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்க்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துருக்கிறேன். இப்படி கிளறி விட்டு வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. அதோட கலரெல்லாம் மாறிடுச்சு. இப்போ வந்து இதில் கொஞ்சம் பொடியெல்லாம் சேர்க்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், நான் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலும் போதும். அப்புறம் வந்து தனியாத்தூள் சேர்க்கலாம். அதுவும் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா பவுடர். எல்லாத்தையுமா சேர்த்து அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிடலாம். இனி வந்து நாம் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த தக்காளியும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இனி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கக்கூடிய நண்டு அதில் சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறும்போது மசாலாலாம் நல்லா அதில் பிடிக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். தேவைப்பட்டால் அப்புறமா சேர்த்துக்கலாம்.
நல்லா கிளறிக்கோங்க. இந்த நண்டில் வந்து மசாலா பிடிக்க மாட்டேங்குன்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் இப்படி நீங்கள் பண்ணி பாருங்கள், கட்டாயம் இந்த மசாலாலாம் நண்டில் பிடிச்சி நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம் வேகட்டும். தண்ணியெல்லாம் இப்போ சேர்க்க வேண்டாம், அதுலேருந்து தண்ணி உரி வரும். இடையில கிளறி கொடுத்துக்கோங்க. இதில் வந்து இப்போது ஒரு ஹாஃப் கப் தண்ணி, ஒரு அரை கப் தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா அந்த நண்டு நம்மளுக்கு வேகணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமா சேர்த்துட்டு சால்ட்டு வேணால் செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு கூட சேர்க்குறேன். இப்போ வந்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இதை வேக விடலாம். மீடியத்துக்கு லோக்கு இடையில ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இடையில இடையில திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கோங்க. வேகட்டும். நல்லா கிளறி விட்டுடலாம். பாருங்க, மசாலாலாம் நண்டில் நல்லாவே பிடிச்சிருக்கு. காரம் உப்பு எல்லாமே டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஃப்ளேமை கொஞ்சம் கூட்டி வச்சு நல்லா அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றணும். ஏன்னா நம்ம இது பெரட்டு தான் பண்ண போகிறோம், நிறைய தண்ணி தேவையில்லை. அதில் கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் அதான் நல்லாயிருக்கும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ட்ரை ஆக்குனாலும் சரியாகாது.
நல்லா வெந்திருக்கு நண்டு. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். சூப்பராக கிடச்சிருக்கு நம்ம நண்டு பெரட்டு, நண்டு ரோஸ்ட்டு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த மாதிரி பண்ணால். Okay, thank you.